Welcome to Mouni Media. நாம் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் நடிச்சிட்டு இருக்கிற jailer two மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூவியோட டீசர் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஃபோர்டீன்த் பொங்கல் அப்போ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மூவியோட பட்ஜெட் என்ன, யார் யாரெல்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க, யார் யார் எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும், யார் டைரக்ஷன் பண்ண போகிறா, ப்ரொடியூசர் யார் அண்ட் மியூசிக் யார் பண்ணியிருக்காங்க, இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மூவியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு கோடின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக Superstar Rajinikanth அவர்கள் வாங்கியிருக்கிற சம்பளம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கோடி. அதாவது இந்த மூவியோட மொத்த பட்ஜெட்டில் நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து சம்பளமாக வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் மோகன்லால், ஜாக்கி ஷெரஃப், தமன்னா பாட்டியா இவங்களுமே நடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் சில ஆக்டர்ஸும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. ஆனால் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தெரியல. இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக மோகன்லால் வாங்கியிருக்கிற சம்பளம் பார்த்தீங்கன்னா எட்டு கோடி. தமன்னா அண்ட் ஜாக்கி ஷெரஃப் பார்த்தீங்கன்னா நாலு கோடி சம்பளமாக வாங்கியிருக்காங்க. இந்த படத்தை ஜெயிலர் ஒன்னை டைரக்ஷன் பண்ண Nelson அவர்கள் தான் jailer 2 படத்தையும் டைரக்ஷன் பண்ணுறாரு. இவர் டைரக்ஷன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் டயலாக், ஸ்டோரி எல்லாமே இவரே தான் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறதுக்காக இவருக்கு அறுபது கோடி சம்பளமாக கொடுத்துருக்காங்க. நேச்சுரலாகவே Nelson டைரக்ஷன் பண்ணுற மூவிஸில் எப்போவுமே ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்கும். அவரோட மூவிஸில் வர சப்போர்ட்டிங் ரோல் கேரக்டர் எல்லாத்தையுமே அவர் டிஃப்ரெண்ட்டாக காட்டுவார். அவர் மூவியை டைரக்ஷன் பண்ணுற சினிமாட்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் அட்வான்ஸ் டெக்னிக் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை தான் அவர் யூஸ் பண்ணுவார். அதனால தான் அந்த மூவியில் இருக்கிற ஃப்ரேம், லுக் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மூவி ஃபுல்லாக ஆக்ஷன் சீன்ஸாக வைக்காமல் காமெடி கலந்த ஒரு ஆக்ஷன் மூவியாக தான் டைரக்ஷன் பண்ணுவார். டீசரை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். jailer 2 மூவியோட டீசரில் அனிருத்தும் நெல்சனுமே நடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி டீசரில் மட்டும் இல்லாமல் ஒரு சில சாங்ஸில் கெஸ்ட் அப்பீரியன்ஸ் ரோலில் வந்திருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டேரக்டர்ஸ் கூட நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கராஜனை கூட சொல்லலாம். அவர் நடித்த லவ் டுடே படம் பயங்கர ஹிட்டான ஒரு படமாக மாறியிருக்கு. ஸோ இவருமே நடிக்க வர்றதுக்கான சான்ஸ் இருக்குன்னு பேசிக்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி தான். சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் அவர்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே ஜெயிலர் ஒன் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு ஹிட் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஜெயிலர் ஒன் மூவியோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது கோடி. அதனால jailer 2 மூவிக்கும் சன் பிக்சர்ஸே தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அடுத்ததான் மியூசிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அனிருத் அவர்களோட மியூசிக் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஜெயிலர் ஒன்ல சும்மா பட்டே கிளப்பியிருப்பாரு. ஸோ ஜெயிலர் டூலேயும் சாங்ஸ் அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் பயங்கரமாக தான் இருக்க போகுது. இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபி. ஜெயிலர் ஒன்னுக்கு விஜய் கார்த்திக் கண்ணன் தான் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. ஆனால் ஜெயிலர் டூக்கு யார் பண்ண போகிறா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வரல. இந்த இடத்துல சூப்பர் ஸ்டார் அவர்களோட நடிப்பை பற்றி சொல்லியே ஆகணும். அவரோட இந்த எழுபத்தி நாலு வயசுலையும் அதே பர்ஃபார்மன்ஸோட அதே ஸ்டைலோட நடிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அந்த அளவுக்கு அவரோட நடிப்பு இருக்கும். இந்த படம் மட்டும் இல்லாமல் நிறைய படங்களும் தொடர்ந்து அவர் நடிச்சிட்டே வந்துட்டு இருக்காரு. இதுக்கு மேலேயும் அவர் தொடர்ந்து நடிச்சிட்டே இருக்கணும்னு ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இந்த படத்தில் லீட் ரோல் பண்ணக்கூடிய டைகர் முத்துவேல் பாண்டியன் அவர்களுக்கு யார் வில்லனாக நடிக்க போகிறா அப்படிங்கிறத பற்றி படக்குழு இன்னும் ரிலீஸ் பண்ணல. இந்த படத்தில் யார் வில்லனாக நடித்தா நல்லாயிருக்கும், அப்படி இல்லைனா ஜெயிலர் ஒன்ல நடித்தவர் இந்த படத்துக்கும் வில்லனாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது போன்ற அடுத்தடுத்த தகவல்களுக்கு எங்கள் Mouni Media சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.